புது சிருஷ்டியாக்கி இருக்கார் கர்த்தர் நம்மள. புது சிருஷ்டிப்புல இந்த உள்ளான மனிதனுடைய கெப்பாசிட்டி அன்லிமிட்டெட் ஆயிடுச்சு. அன்லிமிட்டெட் ஆனதுனால தான் உள்ளான மனிதனிலே வல்லமையாய் பலப்பட முடியும். ஏன்? இருதய கெப்பாசிட்டியை வேற, பெரிய பெரிய காரியம்லாம் செய்ய முடியும். அப்ப நான் சொல்றேன், தேவனுடைய இருதயம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த இருதயத்திலிருந்து அவருடைய விசாலமான ஏராளம் தாராளமா அடங்கி இருக்கிற அந்த வல்லமை அந்த இருதயத்தில் நிறைஞ்சிருக்குது. அதுல இருந்து பேசுகிறார், உலகமே உண்டாச்சு. இன்றைக்கு விசுவாசிகளும் அப்படிப்பட்ட விசுவாசத்தினால நிறைந்து பேசுறான். என்ன மாதிரி உலகம், என்ன மாதிரி வாழ்க்கை, என்ன மாதிரி எதிர்காலம் உண்டாகும் என்பதை எண்ணி பாருங்கள். நம்முடைய இருதயத்தை பவுல் சொல்ற மாதிரி ஜெபம் பண்ணி ஃபுல்லா விசுவாசத்தினால் நிரப்பி வசனத்துக்குள்ள சென்று விசுவாசத்தை உள்ளத்துல வச்சு நிரப்பினா அந்த விசுவாசம் உன் இருதயத்துல வந்துரும். அப்புறம் வாயை கொடுத்துருக்காங்க, திறந்து பேசுன்றாரு. பேசுனா அதே மாதிரி வேலை செய்யுன்றாரு. என்ன அற்புதமான காரியம் பாருங்க.